புட்ரா வெடியா, நம்ம எவ்வளோ ஒரு ஏக்கத்தில் சுவாமியோட அப்டேட்ஸ்லாம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷம் வந்து பெரிய லெவலில் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இது பெரிய லெவலான சந்தோஷம் தான். எஸ், இந்தியா லெவலில் மறுபடியும் ஒரு இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஓட்டிங்ஸ்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, இந்தியன் டிவி கப்புள் அப்படின்ட்டு. அந்த இன்ஸ்டாகிராமில் இது ஒரு கேட்டகரி என்னென்னா டில்கே தட்கான் ஜோடி அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஜோடியை வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒன்றும் புரியல. சரி, யாராச்சும் கீழே கமெண்டில் அந்த மீனிங் என்ன, அதாவது பெஸ்ட் ஜோடி அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. பட் தெரியலங்க, நமக்கு தமிழை தவிர ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ஒழுங்கா. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விகாவோட ஓட்டிங் எவ்வளோ தெரியுமா? 7122 அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது 3125 தான் செகண்ட் பொசிஷன். அப்போ ஃபர்ஸ்ட் பொசிஷன் பார்த்தீங்களா 7122. அன்வி, அதாவது வீரா சீரியல் இருக்காங்க இல்லையா, அவங்க 1498 அப்படின்ட்டு அந்த ஓட்டிங் வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டிங் ப்ராசஸ்லாம் நான் உண்மையாகவே கவனிக்கல. ஏன்னா ரீசெண்டாக லாஸ்ட்டாக ஒரு 2 ஓட்டிங்க்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு உங்களை நான் சொன்னேன். அதில் எந்த ரிசல்ட்டும் நமக்கு தெரியல இல்லையா. ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் நானுமே. ஏன்னா நம்ம ஒருத்தர் டைம் எடுத்து ஓட்டு போடுங்கன்னெலாம் சொல்லி அந்த ஓட்டிங் வரல அப்படிங்கும்போது அதனுடைய வருத்தம் இருந்துச்சு. அதனால் நான் கப்சிப்னு அமைதியாயிட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஓட்டிங்ஸ்லாம் அங்கங்கே போயிட்டு தான் இருக்கும். விக்காலாம் அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல முதல் இடத்துல வந்திருக்காங்க. ஆல்ரெடியே இந்த பேஜஸில் இந்த மாதிரி ஓட்டிங்லாம் வச்சு இந்தியா லெவல்லங்க, ஒன்றும் சவுத் இந்தியா சைடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் இந்த மாதிரி ஓட்டிங்லாம் வச்சு விக்கா வந்திருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா லாஸ்ட்டாக அந்த முதல் வெற்றி அப்படின்ட்டு அந்த இன்ஸ்டா பேஜை பற்றி நம்ம ஷெரின் பேஜை பற்றி பேசும்போது கூட கீழே நிறைய பேர்த்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களோட அப்டேட்ஸ் இது மாதிரிலாம் நானும் கொஞ்சம் டல்லாக இருக்கும்போது செம்ம எனர்ஜெட்டிக்காக ஆறுதலாக அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியூவில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியான அப்டேட் வந்து இன்னும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, கூடுதலான சந்தோஷத்தை தரும். எனிவேஸ், ஒரு ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸ் இந்தியா லெவலில். இது மாதிரி ஆல்ரெடி வாங்கியிருந்தாலும் மீண்டும் மீண்டும் நம்மளுடைய ஃபேவரட் பேர் வாங்குறதுல சந்தோஷம்தான் இது. ஆனால் அவார்டு அப்படின்லாம் இல்லை, பட் ஃபேன் பேஜஸோட ஓட்டிங், ஃபேன்ஸோட ஓட்டிங் அது எப்பவுமே ஒரு ஆரோக்கியமான சந்தோஷம் தான் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அப்புறம் இந்த செகண்ட், தேர்ட், ஃபோர்த் அப்படின்னு ஒரு பொசிஷன் வந்துச்சுல, அதில் ஒரே ஹீரோ தான், ஹீரோயின்ஸ் மட்டும் வேறு. விவியன் அப்படின்ட்டு அவரோட பேர். ஆனால் நான் அவரோட சீரியல் அந்த கலர் சம்திங் வேறு சேனலில் பார்த்துருக்கேன். ஏதோ முன்னாடி ரொம்ப இயருக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். நல்லா பண்ணுவார், அவருமே ஒரு குட் பர்ஃபார்மர் தான். ஸோ அவர் ஆனால் 3 பொசிஷன்லேயும் வந்திருக்காரு. அவரோட ஓட்டிங் வந்து ஸ்ப்ளிட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க அவருக்கும். ஆனால் 3 பொசிஷன் வந்திருக்காரு, 2வது, 3வது, 4வதுன்ட்டு. அதுவும் கவனிக்கக்கூடியது. வீரா சீரியல் 20வது இடத்துல இருக்காங்க I think. Okay, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.